Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மகாளய அமாவாசை இந்த மாதம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த மகாளய அமாவாசை ஒரு ஜாதகன் ஒரு குடும்பத்துடைய தலை எழுத்தையே மாத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த மகாளய அமாவாசை பித்ருகளுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணம், முன்னோருக்கு செய்யக்கூடிய சாந்தி தான் இந்த அமாவாசையுடைய சிறப்பு. பொதுவா ஒரு குடும்பத்துல முன்னோர், அதாவது மூத்தோர் வயதானவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வருஷ திதி கொடுக்கக்கூடிய தருணம் இந்த மகாளய அமாவாசை. ஆனா அந்த முன்னோர் உயிரோட இருக்கும் பொழுது தன்னுடைய பேரன் பேத்திகள் அந்த முன்னோர் மூத்தோர் வயதானவங்களை குளிப்பாட்டி நல்ல ட்ரெஸ் உடுத்தி அவங்களுக்கு தேவையான உணவை ஊட்டி கொடுத்து அவங்களுக்கு அவருடைய தன்மையை பார்த்து அவங்க மேல கேர் பண்ணாங்கன்னா, அந்த முன்னோர் இறந்துட்டாங்கன்னா உன் குடும்பத்துக்கு ஒரு குறை இல்லாம உன்னை உச்ச நிலைமை கொண்டு போயிடும். ஏன்னா முன்னோர் சொத்து பேரனுக்கு பேத்திக்குத்தான். இன்னைக்கு பல பேரு முன்னோர் சொத்தை வச்சுதான் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த முன்னோருடைய சொத்து கிடைக்கணும்னா நீ அந்த முன்னோர் உயிரோடு இருக்கும் போதே அவங்களுக்கு தெளிவான அமைப்பு பண்ணி தரணும். இல்லைன்னா அந்த குடும்பம், அந்த முன்னோர் இறந்துட்டார்னா அந்த குடும்பத்துல மறுபடியும் துர்மரணம் வரும், வீட்டுக்குள்ள பேய் வரும், இருட்டாயிடும், குடும்பத்துல நோய் வரும், கஷ்டங்கள் வரும், குடும்பத்துல சுப நிகழ்ச்சியே நடக்காது. ஏன் என்னன்னு நீங்க ஜோதிடரையோ இல்ல யாரையோ அணுகுனா முன்னோர் சாபம், அந்த சாபத்துக்கு நீங்க ஆள்பட்டு இருக்கக்கூடிய தருணம் உண்டு. அந்த சாபத்துக்கு சாந்தி கொடுக்கத்தான் நீங்க ராமேஸ்வரம் போறீங்க, கடற்கரையில போயிட்டு அந்த சாந்தி கொடுக்குறீங்க. பல கோயில்கள் குளத்துல இருக்க வேண்டிய புரோகிதர்கிட்ட போயிட்டு அந்த இறந்த ஆத்மாக்கு சாந்தி கொடுக்குறீங்க. முன்னோரை வழிபடுங்க, முன்னோரை நினைங்க. முன்னோர் இருக்கும் பொழுது அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பக்குவம் பண்ணா உங்களுக்கு தலைமுடி கூட கொட்டாது. அப்படியாம்பட்ட அமைப்பு முன்னோருக்கு உண்டு. பூர்வீக சொத்து, அந்த பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கணும்னா உங்க முன்னோரை நீங்க வழிபடணும். உங்க முன்னோர் யார் தெரியுமா? ராகு பகவான்.
தகப்பனுடைய அப்பா தான் ராகு பகவான், தகப்பனுடைய அம்மா தான் கேது பகவான். இந்த ரெண்டு பேரையுமே நீங்க நினைக்கணும். ராகு காலத்துல இறந்த ஆத்மாக்கு ஒரு சாந்தி. ஒரு ஒரு அமாவாசையும் தன்னால முடிஞ்சதை தெளிவுபடுத்தி அவங்கள சாந்தி கொடுத்தா உங்க வீட்டுல மணிவிழா, உங்க வீட்டுல கிரக பிரவேசம், உங்க வீட்டுல விலை உயர்ந்த காரு, சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும். இந்த மகாளய அமாவாசை ஒரு குடும்பத்தை சாம்ராஜ்யத்தையே சரிச்சிடலாம் சூனியம் பண்ணா. இந்த மகாலய அமாவாசைல தனக்கு எதிரி இருந்தான்னா அந்த எதிரிய இந்த மாதிரி மந்திரவாதிகள் மாந்திரிகவாதிகள்கிட்ட போயிட்டு அதை சரிச்சு விடுங்க கேட்டாலும் அந்த அமாவாசை பூஜையில பண்ணா அந்த குடும்பத்தையே சரிச்சிடலாம். அப்படி நம்மளுக்கு பண்ணாங்கன்னா நம்ம முன்னோர் அனுகிரகம் வேணும். நம்ம இறந்த ஆத்மா நம்ம வீட்டுல இருக்கணும். இருந்துச்சுன்னா இந்த சூனியமே வராது. தெளிவான அமைப்புல பக்குவமா வாழணும்னா தான் குலதெய்வத்தை வேண்டுங்க. உங்க அப்பாவுடைய அப்பா இருந்தார்னா, அப்பா இறந்துட்டார்னா அவரை நினைங்க, முன்னோரை நினைங்க. முன்னோருக்கு ஒரு சாந்தி கொடுங்க. இல்லாதவனுக்கு வஸ்திரம் தானம் கொடுங்க, இல்லாதவனுக்கு அன்ன தானம் கொடுங்க. இந்த தானத்து மூலியமா தான் இந்த மகாலய அமாவாசைய நம்ம சரி பண்ணிக்க முடியும். மகாலய அமாவாசை ஒருத்தன் சாம்ராஜ்யத்தையே சரிச்சிடலாம், வாழ்ந்தவனை ஈஸியா அழிச்சிடலாம். உங்க குடும்பத்துல எதுவும் வராம இருக்க முன்னோரை நினைங்க. ஒரு சொட்டு கண்ணீர் விடுங்க, அது போதும். நீங்க வாய்க்கு ருசியா பலகாரங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை, தர்ப்பணம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது நம்மளுடைய சாந்திக்கு. நம்மளுக்கு இடையூறு யாராவது பண்றாங்களா, இல்ல தான் குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறனாலதான் நீ சாந்தி கொடுக்கற, தர்ப்பணம் பண்ற. வீட்டில இருந்தே வழிபடலாம். நல்ல வாழை இலை, அறுசுவை உணவு, அவருக்கு பிடிச்ச உணவு, ஒரு வேட்டி துண்டு யாருக்காவது தானம் கொடு. உன் குடும்பத்துல ஒரு பிரச்சனை வராது. முன்னோருடைய அமைப்பு தான் ஒரு மனுஷனையே வாழ்த்தி கொடுக்கும். தாத்தாவுடைய அமைப்பு தான் ஒருத்தனை முன்னோர் அமைப்பு தெளிவு பண்ணி கொடுக்கும். ஜாதகத்திலேயே தலைமையில எழுதியிருக்கோம், ஜனனி ஜென்ம சவிக்கியானும் வர்த்தினி குலசம்பதாம் பதவி பூர்ண லிஞ்ஞானாம் ஜென்ம பத்திரிக்கா. அப்படின்னா முற்பிறவியில் செஞ்ச சாப பாவ பலனை இப்பிறவியில் நான் அனுபவிக்க பிறந்திருக்கேன் அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப முடிஞ்ச அளவுக்கு தகப்பனுடைய அப்பாவை நினைங்க. அவர் உயிரோடு இருக்கும் போது அவருக்கு பணிவிட பண்ணுங்க. அவர் இறந்துட்டாருன்னா அவருக்கு கொடுக்க வேண்டிய சாந்திகளை முறையான அமாவாசையில 11 அமாவாசை நீங்க செய்யுங்க. இது 12வது அமாவாசை. இந்த 12வது அமாவாசை தான் மகாளய அமாவாசை, ஆடி அமாவாசை, சித்திர அமாவாசை, தை அமாவாசை. இதோட பலன் இந்த மகாளய அமாவாசை. இந்த மகாளய அமாவாசைய முன்னோரை நினைங்க, குலதெய்வத்தை நினைங்க. இவங்களை நினைச்சாதான் உன் வாழ்க்கையே தெளிவாகும். அவங்கவுங்க பிள்ளைங்க கிட்ட சொல்லுங்க, டேய் எங்க அப்பாவை நினைடான்னு சொல்லுங்க. உங்க வீட்டுல உங்க தாத்தாவை நினைக்க வைங்க. இறந்த ஆத்மாவை தான் வீட்டாண்ட வர வச்சு சாந்தி கொடுத்து பக்குவம் பண்ணா நீங்க இந்த தர்ப்பணம் பண்ணணும் அவசியம் கிடையாது. எந்த தொந்தரவும் வராது. கடவுளுடைய அனுகிரகம், முன்னோருடைய அனுகிரகத்துல நம்ம வாழ்க்கை உயர்ந்துகிட்டே இருக்கும். நோயில வராது, குடும்பத்துல வெளிச்சம் சுபிக்ஷம் கிடைக்கும். இப்படி யோகங்கள் வரணும்னா மகாளய அமாவாசை அன்னைக்கு முன்னோருக்கு செய்யக்கூடிய அனுகிரகத்தை முறையா செய்யுங்க. உங்களுடைய தன்மையெல்லாம் கேளுங்க, தான் கஷ்டத்தை கேளுங்க, சாந்தி கொடுங்க, உங்க ஆத்மா சாந்தி அடையட்டும், என் குடும்பத்துக்கு சுபிக்ஷம் கொடுங்க அப்படின்னு வேண்டுங்க. ஒரு குறையும் வராது. இந்த மகாளய அமாவாசை அவங்கவுங்க அவங்கவுங்க இறந்த ஆத்மா அந்த வீட்டுல இறந்தவங்களை நினைச்சு வீட்டுல இருந்தும் பண்ணலாம், ராமேஸ்வரத்துல பண்ணலாம், பல கடற்கரை ஓரத்துல பண்ணலாம், ஒரு ஒரு கோவில்லையும் குளம் இருக்கிற கோவில்லையும் பண்ணலாம். முறையா பண்ணிக்கிங்க. யார் வீட்லையும் எந்த குறையும் எதுவும் வரக்கூடாது. சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.